ஓம் அகத்தீசாய நம. அருளன்னை ஆதிசக்தி ஜீவநூல் ஏட்டிலிருந்து மகான் அகத்தீச மகரிஷி அவர்கள் அருளாக இறங்கி அகத்தியர் அருள்நிதி மைய குழும அருளாளர்களுக்கு உபதேசித்து தந்த ஜீவமொழி ஆசிநூல் உபதேசம். நாள் 18/4/2024. நூலினை எடுத்து இயம்பியவர் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை அருளன்னை ஆதிசக்தியின் அருளடிமை பரா வித்யா ஸ்ரீ டாக்டர் எஸ் விஜயகுமார், ஓங்காரக்குடில். தொலைபேசி 8220627413. குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம். ஓம் அகத்தீசாய நம. நூலனை பார்ப்போம். அருளாளர்களை காத்திடும் எந்த இறைவா, அகத்தியன் என் அருட்காப்பாய் உள்ள குமரா, தர்மம் காக்க துணை வரும் வேலவா, தரணிதனில் சத்தியத்தை மீட்கும் தலைவா, தலைவனே உனை வணங்கிய அகத்தியன் யான் தெரிவிப்பேன் அகத்தியர் அருள்நிதி மையத்திற்கு குற்றம்பாரா குறிப்பாக தொண்டாற்றும் ஹரிஹரனுடன் குழு மாந்தர்கள் அனைவருக்கும் ஆசி. ஆசிதனை இன்று நாள் வரமாய்த்தாரேன். அனைவரின் இல்லமதனிலும் காலை மாலை இயன்றவார் என்னை நினைக்க அழைக்க இயற்கை சக்தியாய் வருவேன் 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 வரம் தர வினைகளை நீக்க வடிவேலனே உம் வேல்படை துணையாக தருமவான்கள் தொடர்தொண்டு புரிபவர்களுக்கு தட்டாது காப்பாய் மீட்பாய் அமையட்டும் அமையட்டும் தருமயுகம் இன்று முதல் என்றும் அமையவே தானமும் இக்குழும வழி நடந்திட அன்னை விரும்பி என இயக்க அகத்தியனும் புண்ணியத்தை பலப்படுத்தி காத்துவாரேன் ஆசிமுற்றே சுபம். ஓம் சிவாய அகத்தீசாய நம.